ஜெர்மனில ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே எல்லா கடையும் மூடிதாங்க இருக்கும். அவசரத்துக்கு பால் வாங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டுக்கு வந்து ஒரு ஃப்ளையர் வந்திருந்தது. அது என்னடான்னு திறந்து பார்க்கும்போது ஹோஃப்லாடன் வந்து சண்டே ஓப்பன். ஹோஃப்லாடன் அப்படின்னா ஃபார்ம் ஹவுஸ், நம்ம பண்ணை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். சரி கிளம்பலாம் சொல்லிட்டு கிளம்பி போனோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நம்ம ஊர் மாதிரியான ரோடு, வயல், இயற்கை அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. என்னடா தப்பான ரூட்டு தான் எடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பார்த்தா அத்தனை பேர் கார் பார்க் பண்ணிட்டு அங்கே வந்திருந்தாங்க. என்னோட மைண்ட் வாய்ஸ், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் பால் இல்லாமல் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிஞ்சது, இது பால் மட்டும் கிடையாது, இங்கே இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படிங்கிறது. எப்போ இது ஆரம்பிச்சாங்க, இப்போ எத்தனை வருஷத்தில் என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செஞ்சு விற்கிறாங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருந்தாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆடு, மாடு, கோழி, பன்னி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டொமஸ்டிக் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லா அனிமல்ஸும் அங்கே இருந்துச்சு. அது மட்டுமா விளையாடலாம், அவ்வளோ விளையாடுறதுக்கு இருந்தது. என்ட்ரியும் வந்து ஃப்ரீ தான். இப்போ கொஞ்சம் குளிர் ஆரம்பிச்சிருந்ததுனால ஒரு மத்தியானமெல்லாம் போனால் சன்லைட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு டிகிரி இருக்கும்போது வந்து உட்காந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள நிறைய சாப்பிட்றதுக்காகவும் விற்கிறாங்க. ஆனால் நம்ம கொண்டு வந்த ஃபுட்டு எதுவுமே வந்து இங்கே அலோடு கிடையாது. நிறைய பேர் அவங்களோட குழந்தைங்களோடையும் நாய்க்குட்டிகளோடையும் வந்திருந்தாங்க. அங்கே இருந்த ஒரு ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு கலைநயத்தோடையே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அங்கே பாஸ்டல் பஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. கிராஃப்ட் எல்லாம் செய்கிற மாதிரியான ஒரு பஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் கார்டன், பியர் கார்டன், பியர் எல்லாம் விற்கிறாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றதுக்கு இருந்தது. அப்புறம் பாஸ்தா, சலாட் அதெல்லாமே கூட வாங்கி சாப்பிட்லாம். வீட்டுக்கு தேவையான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் விற்கிறாங்க. அந்த ஃபார்ம்லேயே விளைஞ்ச ஒரு சில வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு அது எல்லாமே கூட அங்கே இருந்துச்சு. இது எல்லாமே ஆர்கானிக் முறையில் தயாரிக்கிறதா அவங்க போட்டிருந்தாங்க. மாமிசம் சாப்பிட்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போய் நிறைய வாங்குறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ப்ராசஸ்டு பாட்டில் ஃபுட்டு அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அவங்க விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சீஸ் வெரைட்டிஸ் இருந்தது. இது எல்லாமே நம்ம நார்மலாக சூப்பர் மார்க்கெட் வாங்குற விலையிலிருந்து குறைஞ்சது ரெண்டு மடங்கு விலை வித்தியாசமான இருக்குங்க. நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஞாபகம் வந்துச்சு, ஏ நம்ம பால் தானே வாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் செக்ஷனுக்கு போய் பாலையும் எடுத்தாச்சு. பாலோட விலை வந்து சூப்பர் அப்படின்னே தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு litre one euro ninety nine cents தான் போட்டிருந்தாங்க. இங்கே இருக்கிற பண்ணையில் இருந்த மாடுகள் இருந்து டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச இந்த பால் three point eight percent fat உள்ள பாலாகும். என்ட்ரி மட்டும்தான் ஃப்ரீ. ஆனால் அங்கே உள்ளே போய் சாப்பிட்ற எல்லா ஐட்டமுமே வந்து எக்ஸ்பென்சிவ் தான். வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லா ஐட்டமுமே வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் அவ்வளோதானே வீட்டுக்கு போகலாம்ல அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, நம்ம வழியில் நிறைய பீச் மணல் மாதிரி இடமெல்லாம் இருந்துச்சு. அங்கே வந்து அந்த நாற்காலி செட்டப்பு நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, இங்கே வந்து ஸ்ட்ராண்ட் கோர்ப் அப்படின்னு ஜெர்மனில் சொல்லுவாங்க.
பீச் நாற்காலி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம், பீச் சேர்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த இடத்துக்கு போகலான்னு சொன்னேன். நீ கிளம்பவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் என்னை அழைச்சிட்டு போனார். போனதான் தெரிந்தது சன்லைட் வந்து நல்லா ஆப்போசிட் ஃபேஸிங்கில் நம்ம உக்காந்தா நல்லா ஒரு சன்பாத் எடுக்கிற மாதிரியான லொக்கேஷனில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ இந்த சன்பாத் எடுத்துக்கிட்டு இவர் தான் கிளம்ப மாட்டேன்ட்டாரு. சண்டே எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நார்மலாக ஜெர்மனியில் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு டே வந்து நல்லா தான் போச்சு அப்படின்னே சொல்லலாம். ரிட்டர்ன் வரும்போது நல்லா என்ஜாயபிளான ஒரு சன்செட்டையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களோட டே எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye bye. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டிருங்க.